யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 110 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 28 பேரும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 8 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 6 நோயாளர்களும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் எலிக்காய்ச்சலுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலத்தில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த நோய் காரணமாக எந்த ஒரு இறப்புகளும் ஏற்படவில்லை. இதுவரை இந்த நோய் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. எலிக்காய்ச்சல் நோய் வராமல் தடுப்பதற்காக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. நேற்று மாலை வரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7200 பேருக்கு தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே காய்ச்சல் ஏற்பட்ட நோயாளர்களை இனங்காண்பதற்காக சுகாதார பணியாளர்கள் வீடு வீடாக சென்று தற்போது ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வீடுகளிலே காய்ச்சல் நோயுடன் யாராவது காணப்பட்டால் அவர்களுக்கு உடனடியாக தடுப்பு மருந்து வழங்கும் பணிகளும் இடம்பெற்று வருகின்றன. பரம்பல் மிக அதிகமாக காணப்படுகின்ற பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே கால்நடைகளுக்கும் இந்த நோய் தொற்றியிருக்கலாம், அல்லது அந்த கால்நடைகளில் இருந்துதான் மனிதர்களுக்கு இந்த நோய் பரவி இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. எனவே இதனை ஆய்வு செய்து உறுதிப்படுத்துமாறு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் நாங்கள் உதவி கோரியிருந்தோம். அந்த அடிப்படையிலே கொழும்பிலிருந்து இந்த கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு குழு ஒன்று இன்று கொழும்பிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்றது. அவர்கள் தற்போது இன்று பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு பிரிவுகளுக்கு சென்று இந்த நோய் பரம்பல் அதிகமாக காணப்படும் இடங்களிலே இருக்கின்ற கால்நடைகளிலிருந்து, குறிப்பாக ஆடு மாடு போன்றவற்றிலிருந்து குருதி மாதிரிகளையும் சிறுநீர் மாதிரிகளையும் எடுத்து அவர்கள் கொழும்புக்கு கொண்டு சென்று ஆய்வு செய்ய இருக்கின்றார்கள். இதன் மூலம் அவர்கள் அந்த மிருகங்களுக்கு, இந்த கால்நடைகளுக்கு இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்தி எங்களுக்கு உதவி செய்வார்கள். அதன் மூலம் நாங்கள் எதிர்காலத்திலே இந்த தடுப்பு நடவடிக்கைகளை அதற்கு ஏற்றவாறு நாங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும். 110 நோயாளர்கள் இதுவரை பாதிக்கப்பட்ட அவர்களிலே தற்போது 36 பேர் தான் வைத்தியசாலைகளிலே தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மிகுதி அனைவரும் சிகிச்சை 6 பேர், அதில் 7 பேர் உயிரிழந்த.